அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த நாளில் கடன் அடைச்சா வாழ்நாள் முழுவதும் கடன் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழலாம் அப்படின்னா அது என்ன நாளுங்கிறத நான் இப்போ வீடியோவில் சொல்கிறேங்க. அதாவது நிறைய பேர் வந்து நிறைய கடன் இருக்கும், அவங்க அடைக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு கடனாக அடைச்சிட்டு வரும்போது மேலும் மேலும் கடன் வரும். அந்த கடனை அடைக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல வட்டியை மாத்திரம் அடைப்பாங்க. அவங்களால அசலை அடைக்க முடியாமல் பல வருஷங்கள் இருக்கும். சரி, தங்க நகையை அடமானம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த தங்க நகையை திருப்பி நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம், நகை யூஸ் பண்ணலான்னு அப்படியே ரொம்ப ஆசையோடு இருப்பாங்க. அங்கேயும் அவங்க வந்து அசல் மாத்திரம் அடைக்க முடியாமல் வெறும் வட்டி மாத்திரமே அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்பேற்பட்டவங்க இந்த நாளை யூஸ் பண்ணிக்கிடும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் இருக்குங்க. அது என்ன நாள்னா, இப்போ வந்து பொதுவாகவே இப்போ கல்யாணம் இதெல்லாம் வைக்கும்போதே ஒரு சுப முகூர்த்த நாளை பார்த்து தான் வைப்பாங்க. ஆனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலையும் மைத்ரி முகூர்த்தம்னு ஒரு முகூர்த்தம் வருங்க. அந்த நாள் கடன் அடைக்கிறதுக்காகவே நம்ம அந்த முகூர்த்தத்தை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, மாதத்தில் 2 முகூர்த்தம் வரும். சில மாதங்களில் 4 முகூர்த்தம் வரும், சில மாதத்தில் 3 முகூர்த்தம் வரும். ஆனால் இந்த மாதத்தை ஜூலை மாதத்தை பொறுத்த மட்டுக்கும் நமக்கு 2 முகூர்த்தம் வருதுங்க. அது என்னென்ன நாள்லான்னு பார்க்கலாம். அதாவது ஜூலை 1ஆம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு 2:43 4:30 வரை இருக்குங்க. அதாவது அதிகாலை 4:30 வரை இருக்குது. அந்த டயத்தில் வந்து நிறைய பேருக்கு செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்க நேரம், அவங்க வந்து எந்திரிச்சு செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கலாம். அதுக்கு அடுத்து வர்றது வந்து ஜூலை 20ஆம் தேதி வியாழக்கிழமை சாயந்தரம் 3:58 PM முதல் 6:09 PM வரை இருக்குங்க. அந்த டயத்தில் எல்லாராலையும் செய்ய முடியும். இப்போ ஆஃபீஸில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, நான் சொல்கிற விஷயத்த அந்த ஆஃபீஸில் வச்சே செஞ்சுக்கிடுங்க. இல்லை வீட்டில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயும் இந்த விஷயத்த செஞ்சுக்கிடலாம். நம்ம எங்கே இருக்கோமோ அந்த இடத்துலயே இருந்தே நம்ம இந்த விஷயத்தை செஞ்சுக்கலாம். இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அன்னைக்கு வியாழக்கிழமைங்கும் போது குரு பகவானுடைய நாளும் கூட, வியாழக்கிழமை வந்து குபேரருடைய நாளும் கூட, அன்னைக்கு நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் இப்போ யாருக்காவது கடன் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 50,000 ரூபா கடன் கொடுக்கணுன்னா ஒரு கடன் இருந்தால் ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஒரு 6-7 கடன் இருந்துன்னா அதுக்கு தகுந்தால ஒரு 6-7 கவர் எடுத்துக்கோங்க. வெள்ளை கவர் எடுத்துக்கோங்க. அதாவது இந்த கல்யாண வீட்டுக்கெல்லாம் மொய் எழுதி கொடுப்போம்ல, அந்த மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஒரு சின்ன பேப்பர் எடுத்து, அதுக்கு பேப்பர் எடுத்து எழுதினாலும் சரி, இல்லைன்னா அந்த கவருக்கு மேலேயே எழுதிக்கோங்க. அந்த கவருக்கு மேலே யாருக்கு கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேர் எழுதிக்கோங்க. எவ்வளவு கடன் கொடுக்கணுமோ அந்த கடனுடைய அமௌண்ட் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த கடன் அடைந்து விட்டது, இல்லைன்னா இந்த கடன் கூடிய விரைவில் அடைந்து விடும் அப்படின்னு இந்த 2 வாக்கியத்தில் ஏதாவது ஒரு வாக்கியத்தை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ 50,000 ஒருத்தருக்கு கடன் கொடுக்கணும்னா அவர்கிட்ட போய் 100 ரூபா 100 ரூபாவா நம்மளால் அடைக்க முடியாது. அப்போது அவர் பேர் எழுத அந்த கவருக்குள்ளே நீங்கள் நம்மளால் முடிஞ்ச, உங்களால் முடிஞ்ச ஒரு 100 ரூபாவோ ஒரு 20 ரூபாவோ எவ்வளோ உங்கள் கையில் இருக்கோ அந்த அமௌண்ட்டை உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், பின்ன வந்து ஒரு பிரியாணி இலை. பிரியாணி இலையில வந்து இந்த கடன் கூடிய விரைவில் அடைந்து விட்டது, எத்தனை ரூபா அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் எழுதிக்கோங்க. இவ்வளோ எழுதிட்டு இதை மூணையும் அந்த கவருக்குள்ளே போட்டுட்டு அந்த அமௌண்ட்டும் போட்டு அதை வந்து எடுத்து வச்சுருங்க. இப்படி எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கடனுக்கு அந்த கவர் என்னென்ன கவர் என்னென்ன பேர் இருக்கோ, இப்போ கோல்டு லோன் வச்சுருக்கீங்கன்னா அந்த கோல்டு லோன் வச்சுருக்க பேங்க் பேர் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இத்தனை ரூபா கோல்டு லோனு, அந்த ரூபா கூடிய விரைவில் அடைந்து விட்டது அப்படின்னு எழுதி அதுலேயும் என்ன அமௌண்ட் உண்டோ அதையும் போட்டுக்கோங்க. இப்படி போட்டு அந்த கவரை வந்து நல்லா மடித்து இப்போ வீட்டில் இருக்கீங்கன்னா மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சு மனசார வேண்டிக்கிங்க, இந்த கடன் கூடிய விரைவில் அடைஞ்சிடணுமா அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த கவரை வந்து அப்படியே வச்சுட்டு அந்த டயத்தில் வந்து அந்த கவரில் போட்டு வச்சுருங்க. வீட்டுக்கு வந்துட்டு அதை மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சுருங்க. இல்லைன்னா ஒன்று செய்யலாம், நீங்கள் வந்து இப்போ பீர்வாலில் வந்து நிறைய பேர் வீட்டில் பட்டு சேலை இருக்கும், பட்டு சேலைக்கு அடியில் வச்சுக்கலாம். அதுக்காக புதுசாக தான் பட்டு வாங்கணும்னு அர்த்தம் இல்லைங்க, பட்டு சேலைக்கு அடியில் வச்சுக்கலாம். பட்டு சேலை இல்லாதவங்க சும்மையே நம்ம மகாலட்சுமி படத்துக்கிட்டே வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த கடன் நீங்கள் எப்போ அடைக்கிறதுக்காக இப்போ வந்து 50,000 ஒரு 10,000 ரூபா கொடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நீங்கள் வச்சுருந்த அந்த கவருக்குள்ளே அவர் பேர் எழுதின கவருக்குள்ளே வச்சுருந்த அந்த 100 ரூபாவை எடுத்து சேர்த்து வச்சு அடைக்கணும். அப்படி அடைக்க அடைக்க நமக்கு இந்த கடன்கிறத அடைஞ்சு வாழ்நாள் பூரா கடன் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நகைக்காக கொண்டு கொடுக்கீங்கனாலும் அப்படிதான். ஆன்லைன் டிரான்ஸ்லேஷன் ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டயத்தில் பண்ணுங்கள். இப்போ நகை கடைக்கு ஏதாவது நகை கடன் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்களா, இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அதாவது நான் சொன்ன இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில், இந்த மைத்திர முகூர்த்த நேரம் 3:58லேருந்து 6:09 வரை இருக்குது. இந்த தொடங்குற நேரமும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, முடிகிற நேரமும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யணும், அப்போ தான் நல்ல பலன். இப்போ 3:58னா ஒரு 4:30 செய்யுங்க, 5:30 செய்யுங்க. அந்த டயத்துலலாம் நீங்கள் செஞ்சு இதில் நல்ல பலன் பெறலாங்க. ஒவ்வொரு மாதமும் வர்ற மைத்திரி முகூர்த்த நேரத்தை நான் உங்களுக்கு எல்லா மாதமும் கொடுக்குறேங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கடன் இல்லாத வாழ்வு உங்கள் வாழ்க்கையில் அமையட்டும்னு நானும் என்னிடம் வேண்டிக் கொள்கிறேங்க. மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேங்க. இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.